எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன்னோட சிஸ்டம் திண்டுக்கல். சூப்பராக சிறப்பாக ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ப்ரோலஜிக் டைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிடிஎஸ் டால்பி சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆம்பிளிஃபயர் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிகே சீரிஸ்லையும் ப்ளஸ் டிரான்சிஸ்டர் சீரிஸ்லையும் சேர்த்து பண்ணியிருக்கிறனால இந்த ஆம்பிளிஃபயர் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா left right surround left right centre இந்த வாய்ஸ்க்கு வந்து ஐசி பேஸ்டு சவுண்ட் சிஸ்டம் சூப்பராக கிளாரிட்டி எடுத்து கொடுத்துரும். அதே மாதிரி சப்வூஃபர் பார்த்தீங்க அப்படின்னா லோ ஃப்ரீக்வன்சி, அந்த லோ ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா வசந்தோட போர்டு பயன்படுத்தியிருக்கிறோம். இது எஸ்டிகே மாடல் இருக்கக்கூடிய டிரான்சிஸ்டர் பேஸ்டு போர்டுங்க. இந்த போர்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தெளிவான நல்ல பஞ்சு பஞ்சி பேஸு, நல்ல ஒரு ஸ்மூத்தான பேஸ் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த ஆம்பிளிஃபயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட இப்போ ஃபினிஷிங் ஆகி கஸ்டமர் கேட்க போக போகுது. இந்த ஆம்பிளிஃபயர் பற்றின ஒரு முழு வீடியோ வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. அவசியம் இது பற்றின ஒரு முழு தகவல் கொண்ட ஒரு வீடியோவை முழுசாக பார்த்துட்டு உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர் தேவைப்படுது அப்படின்னா மறக்காம எங்கள் ஒன்னாடு சிஸ்டம் தொடர்பு கொண்டு ஆர்டர் கொடுங்க.
அப்டிதா இழுப்போம்.
Thank you guys. Dindigul one audio system, always your customised audio partner. Thank you so much.